ட்ராப்ஸ் நம்ம போட போகிறோம். ரெண்டு ட்ராப்ஸே போட்டீங்க, எது மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமாம், ஒன்றும் தேவையில்லை.
ரைட், ஓகே. இதை அப்படியே ஊற்ற போகிறாங்க.
ஓகே, 170 ml இருக்குது.
ஓகே, 80.
80 ml தீர்ந்துருக்கு. போன தடவை வந்து 100 ml தீர்ந்துச்சு,
இப்போ நம்ம லைவாக பார்த்துருக்குறோம்.
80 ml தீர்ந்துருக்கு.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அன்கட்டு.
இது 10 நாள் கழிச்சு ஸ்பார்க் ப்ளக் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் கரு போட்டாது. அப்போ அது டீகார்பனைஸ் பண்ணுது, மைலேஜ் கொடுக்குது, டீகார்பனைஸ் கொடுக்குது, பொல்யூஷனை குறைக்குது. இதான் மூணு முக்கியமான வேலை.
இந்த மைலேஜ் என்ஹான்சர் அப்படின்றத நாம் யூஸ் பண்ணுறது மூலியமாக வண்டியினுடைய மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்றத லைவாக நாம் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் Thandora Tamilan ஜஸ்டின். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தோம். சில ட்ராப்ஸு மைலேஜ் என்ஹான்சர்ஸ் நம்ம போடும் பொழுது வண்டியுடைய மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம்.
1 லிட்டர் பெட்ரோலுக்கு 2 சொட்டு போட்டால் போதும். புது வண்டினா 10% மைலேஜ் கொடுக்கும், பழைய வண்டினா 30-40% வரைக்கும் கூட மைலேஜ் கொடுக்கும்.
மிகப்பெரிய அளவில் ஒரு வைரலாக போயிருந்துச்சு அந்த வீடியோ. பல நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கால்ஸ் எங்களால் அட்டன் பண்ணவே முடியல. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் மேலே வந்து ஃபோன் கால்ஸ் வந்துருந்துச்சு. இதில் நிறைய கேள்விகள் குறிப்பிட்டு சொல்ல போகணும் அப்படின்னா, எப்படி ஒரு வண்டியினுடைய மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியும், அப்படி பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குதா அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தாங்க. கமெண்ட்லேயும் சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த மைலேஜ் என்ஹான்சர் அப்படின்றத நாம் யூஸ் பண்ணுறது மூலியமாக வண்டியினுடைய மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்றத லைவாக நாம் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி ஒரு மைலேஜை வந்து கணக்கிடுறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நவகுமார் அவர்கள் இருக்கிறாரு மெக்கானிக்கு. இப்போ என்ன அப்படின்னா, வண்டியினுடைய மைலேஜ் எப்படி கணக்கிடுவாங்க?
வண்டியிலோட மைலேஜ் கஸ்டமர் கணக்கிடுறப்ப எப்படி கணக்கிடணும் அப்படின்னா, ரிசர்வ் டு ரிசர்வ், அதாவது மெயினில் வச்சு ஓட்டணும். ரிசர்வ் விழுந்தோடனே 1 லிட்டர் போடணும், கிலோமீட்டர் பார்க்குறாங்க. அடுத்து எப்போ ரிசர்வ் விழுதோ அப்போ கிலோமீட்டர் பார்த்து கணக்கிடுறது தான் சரியான முறை.
இதுதான் சரியான முறை.
ரிசர்வ் டு ரிசர்வ், அந்த 1 லிட்டருக்கு போட்டாங்கன்னா 1 லிட்டருக்கு எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றது அப்போ தான் கரெக்டாக தெரியும். நம்ம ட்ரை டு ட்ரை செக் பண்ணக்கூடாது. அப்படி செக் பண்ணால் கண்டிப்பாக மைலேஜ் கிடைக்காது.
ட்ரை டு ட்ரை பண்ண மாட்டாங்க.
ஏன்னா பெட்ரோல் டேங்க்கில் வந்து ஃபுல் பெட்ரோலும் வெளியில் வராது, ட்ரையாக வரைக்கும் வெளியில் வராது.
சரிங்க.
ரிசர்வ் டு ரிசர்வ் செக் பண்ணுறப்ப அந்த 1 லிட்டர் போடுறோம்னா 1 லிட்டருக்குரிய எவ்வளோ பெட்ரோலோ அது மட்டும் தீர்ந்துருக்கும், அதுக்குரிய மைலேஜ் கரெக்டாக தெரியும்.
இது இப்போ எந்த முறையில் நீங்கள் பண்ண போகிறீங்க, என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இந்த வண்டிக்கு நம்ம என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ செக் பண்ணுற முறையில் நாங்கள் மெக்கானிக்கே வந்து அவ்வளோ தூரம் ரிசர்வ் டு ரிசர்வ் செக் பண்ண முடியாது. கஸ்டமர் ஒரு வண்டி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, மைலேஜ் கிடைக்கல, நாங்கள் டெஸ்டிங் வந்து அந்த 1 லிட்டர் போட்டு அது தீர்ற வரைக்கும் அந்த 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் ஓட்டி செக் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, தனியாக ஒரு கேன் வச்சுருக்கோம்.
ம்
மைலேஜ் டெஸ்டிங் என்ன சொல்லுவாங்க இதுக்கு பேர்.
ம்
அதில் வந்து ஒரு 250 ml petrol பிடிச்சிக்குவோம்.
ம்
கார்பரேட்டரில் எப்பவுமே இருக்க பெட்ரோல் அப்படியே இருக்கும்.
ம் ம்
தனியாக டேங்க்கில் ஒரு 250 ml petrol பிடிச்சிக்குவோம். ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு வருவோம்.
சரிங்க.
அப்போ என்னென்னா, கார்பரேட்டில் இருக்க பெட்ரோல் தீர்ந்துச்சுன்னா தீர தீர வண்டியில் டேங்கில் இருக்க பெட்ரோல் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
குறைச்சிட்டே வரும்.
ஒரு 6 கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் கார்பெட்டில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த எவ்வளோ பெட்ரோல் இருந்துச்சோ அதே அளவு ஃபில்லாக இருக்கும்.
ம்.
எவ்வளோ ஓட்டியிருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல பெட்ரோல் வந்து டேங்க்லேருந்து குறைஞ்சிருக்கும்.
அதன் அடிப்படையில் நம்ம கணக்கீடு பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா அந்த 5 கிலோமீட்டருக்கு எவ்வளோ ஒரு 100 ml குறைஞ்சிருக்குன்னா 5 ml 5 கிலோமீட்டருக்கு 100 mlனா ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் கிடைக்கும்.
ம்.
அந்த மாதிரி கணக்கீடு
அந்த மாதிரி தான் கணக்கெடுத்து சொல்லுவோம். அது அக்யூரேட்டாக கிடைக்கும், கரெக்டாக இருக்கும், அக்யூரேட்டாக இருக்கும்.
அக்யூரேட்டாக கிடைக்கும்.
கம்பெனிகளே அந்த மாதிரி தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. செக் பண்ணுற கம்பெனி ரெக்கமெண்டட் இந்த மாதிரி தான் செக் பண்ணணும்னு சொல்லுவாங்க மெக்கானிக்கு.
இது கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறது செக் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, வண்டி எந்த மாதிரி கண்டிஷன் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாமா? எப்படி இருக்கணும்? ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணுவாங்க.
வண்டியில் மைலேஜ் கிடைக்கணும் அப்படின்றதுக்கு கார்பரேட்டர் மட்டும் இல்லாமல் நிறைய ஃபுல்லாக பார்க்கணும். நம்ம வீலில் ஏர் முதற்கொண்டு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
இது எல்லாமே கரெக்டாக இருக்குது.
நம்ம வண்டியில் கரெக்டாக இருக்குது.
என்ன இருக்கணுமோ வண்டிக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
வண்டி வந்து பெர்ஃபெக்டாக ஸ்டாக் பைக்காக இருக்குது. இது ஸ்டாக்காக இருக்குது, எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ணல.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் தான் இந்த வண்டியை ஓன் வண்டி, ஸோ ஃபுல் மெயின்டெனன்ஸு இருக்குது.
இது என்னோடய ஓன் வண்டி தான், எந்த ஆல்ட்ரேஷனும் பண்ணல, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது வண்டி.
ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்றதுக்காக தான் ரொம்ப தேடி கண்டுபிடிச்சோம்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளுக்கு சில வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வீடியோ வேணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி பயன்படுத்துவாங்க. சரி, நம்ம ஒரு சரியான வண்டியை தேர்ந்தெடுத்து, மெயின்டைன் பண்ணுற வண்டியை தேர்ந்தெடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றது தான். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிறுமலை ரோட்டில் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம இங்கேருந்து சிறுமலை பிரிவு வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் போக போகிறோம்?
ஒரு 3 கிலோமீட்டர் போய்ட்டு 3 கிலோமீட்டர், மொத்தம் 6 கிலோமீட்டர் கணக்கு வரும்.
6 கிலோமீட்டர் கனெக்ட் பண்ணி செய்ய போகிறாங்க. போயிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வெறும் பெட்ரோலை போட்டிருக்கோம். நார்மல் பெட்ரோலை வந்து போட்டு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது அப்படின்றத பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ட்ராப்ஸ் போட்டு, மைலேஜ் என்ஹான்சர் ட்ராப்ஸ் போட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்களே ஓட்டி பார்க்குறீங்களா?
ஓகே, நீங்கள் ஓட்டினாலும் சரி, நான் ஓட்டினா சரி, யார் ஓட்டினா என்ன, எப்படி ஓட்டினாலும் ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, உங்கள் வண்டியே நீங்கள் தான் ஓட்டணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வண்டியை ஓட்டுவோம்.
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் ஓட்டுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அன்கட்டாக தான் இருக்க போகுது.
ஓகே
ஸோ இப்போலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லைனாக போகும். நீங்களே பார்த்து உண்மை என்னன்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓகே, போகலாங்களா?
ஓகே சார், போகலாம் சார், போகலாம் sir.
Check பண்ணி பார்த்துருவோம்.
Thank you.
பார்த்தீங்கன்னா ஒரு செக்கப்புக்காக வெறும் பெட்ரோலை மட்டும் போட்டு போயிட்டு வந்திருக்கிறாரு. எத்தனை கிலோமீட்டர் போயிட்டு இருக்கீங்க?
6 கிலோமீட்டர் 6.1 ஓடி இருக்கு கரெக்டாங்க.
6 புள்ளி, இது நோட் பண்ணிக்கோங்க.
1
பாருங்கள், நம்பர் தெரியுதுங்களா? ஓகே, 6.1 ஓடி இருக்கு.
1 ஓடி இருக்குது. இப்போ
6.1 ஓடி இருக்கு. ஸோ இதே டிஸ்டன்ஸ் தான் இப்போ நம்ம திருப்பி போயிட்டு வர போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட்டு, இடையில என்ன ஆச்சுங்க? ஏதோ ஒரு சின்ன இது லீக்கேஜ் ஆன மாதிரி இருந்துச்சு.
அது காலைல பெட்ரோல் போடுற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்னென்னா வண்டியில் ஒரிஜினலாக வர்ற பெட்ரோல் டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டியூப்பு இதில் டியூப்பில் நின்ன பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கசிஞ்சிருக்கு ரன்னிங்கில்.
ஓ, இதில் ஓ ரைட் ரைட், ஓகே ஓகே,
அது நம்ம காலில் படவும் வண்டியிலேருந்து லீக் ஆகுதுன்னு நினச்சிட்டு போட்ட கேன்லேருந்து கம்ப்ளைண்ட் நினச்சிட்டு அதை செக் பண்ணேன்.
சரி சரி, ரைட், ஓகே ஓகே.
பட் அதுலேருந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. இந்த எக்ஸஸாக போட்ட டியூப் இந்த வண்டியிலேருந்து கழட்டின.
இதிலிருந்து லீக்கேஜ் ஆகிருந்துச்சு.
ஆமாம், இதில் நின்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேடு பள்ளத்தில் வர்றப்ப இதுலேருந்து லீக் ஆகி ஒரு சொட்டு காலில் விழுந்துச்சு.
சரி சரி,
இப்போ நம்ம இதை அளந்து பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குன்னு.
ஓகே ஓகே. இப்போ இதை அளந்து பார்த்துடலாம் வாங்க.
ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ இருக்குதுங்க?
150 ml இருக்குண்ணா கரெக்டாக.
150 ml.
ஆமாம், நம்ம பிடிச்சதை 250 ml பிடிச்சோம்.
அதை பார்த்துக்கோங்க. ஓகே, 150 ml இருக்குது. அப்போ 100 ml உங்களுக்கு இதாக இருக்குது, லாஸ் ஆகிருக்கு.
100 ml loss ஆயிருக்கு. 6.1 கிலோமீட்டர் ஓடி இருக்குது.
இது என்ன எவ்வளோ மைலேஜ் கொடுக்குற கணக்கு? இது 61.
61 கிடைக்குதுங்க கரெக்டாக. அப்போ அதாவது 100 mlக்கு 6 கிலோமீட்டர்னா 1000 mlக்கு 61 60.
ஓகே ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது திருப்பி 100 ml போட போகிறோம்.
ஆமாம் ஆமாம், ஆட் பண்ணி 250 ml ஆக்க போகிறோம் திரும்ப.
அதுக்கப்புறம் ட்ராப்ஸ் நம்ம போட போகிறோம்.
அதுக்கப்புறம் ட்ராப்ஸ் போட்டு அதை ஓட்டி பார்க்க போகிறோம்.
ஓகே, அதை செஞ்சு காட்டு. இப்போ அதை 100 ml ஆக்கிருங்க எக்ஸ்ட்ரா போட்டு.
இந்த பிடிச்சிருவோம் பிடிச்சிருவோம்.
வச்சு பார்த்துருவோம் எவ்வளோ இருக்குன்னு.
இப்போ பாருங்கள், 250 ml எவ்வளோ இருக்குதுங்க?
கரெக்டாக இருக்குங்க. 250 ml இருக்குங்க கரெக்டாக.
கரெக்டாக இருக்குது.
ஒரு செகண்ட்னா அது ஆடுறது நின்றோம், கரெக்டாக தெரிஞ்சிடும்.
ம்
அக்யூரேட்டாக 250 இருக்குது.
ம் சரி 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 சரி.
அதில் நம்ம ட்ராப்ஸ் போட்டு அதே பெட்ரோல் டேங்க்கில் ஊற்றி இப்போ ஓட்ட போகிறோம்.
அப்போ இது பண்ணுறோம்.
இப்போ வந்து அதே அளவு இப்போ போயிட்டு இருந்த டிஸ்டன்ஸ் அதே அளவு போக போகிறோம்.
அவரை காட்டுங்க, அவர் பேசும்போது காட்டுங்க. இப்போ எத்தனை 100 ml நம்ம ஈக்குவல் பண்ணியாச்சு,
ஆமாம், ஈக்குவல் பண்ணி 250 ml ஆக்கியாச்சு.
ஆக்கியாச்சு.
இதில் ட்ராப்ஸ் போட்டு அதே டேங்க்கில் ஊற்றி தனியாக டெஸ்டிங் எண்ணில் ஊற்றி இப்போ நம்ம போயிட்டு வந்து அதே டிஸ்டன்ஸ் திரும்ப போயிட்டு வர போகிறோம்.
ம் ம்
போயிட்டு வந்து பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ண போகிறோம்.
எப்போ இருக்குன்னு பார்க்க போகிறோம். Right, okay. Drops போடுறதுனால இருக்குதா அப்படின்னு மக்கள் உண்மையாகவே தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உணர்த்தணும் இல்லையா, மக்களுக்கு உணர்த்தணும்.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை ட்ராப்ஸ் போடணும்? இப்போ அளவு எப்படி நீங்கள் 1 லிட்டருக்கு 2 ட்ராப்ஸ்ன்னு சொன்னீங்க, இது என்ன கணக்கில் போடுறது?
ஆமாம், ஒரு ட்ராப் போட்டால் போதும்.
ஒரு ட்ராப்ஸ் போட்டால் போதும்.
ஆனால் அப்புறம் மக்கள் என்ன செய்வாங்க, 1 லிட்டருக்கு ஒரு ட்ராப் போடுவாங்க.
<laughs> Right, okay.
இதில் 2 ட்ராப் போட்டுறேன்.
2 நிமிஷம் ஆயிடுச்சு. எவாபரேட் ஆயிடுச்சுன்னு சில பேர் கமெண்ட் பண்ணுவீங்க. ஒரு நிமிஷம் ரைட்டாக வச்சு காமிச்சிருக்கேன், வச்சு காமிச்சிக்கோங்க.
திரும்ப இன்னொரு தடவை வச்சு காட்டுங்க. அதே அளவு இப்போ அப்படியே இருக்குங்க.
அதே தானே இருக்குது, அதே அளவு இருக்குதுங்க.
அதே அளவு அப்படியே இருக்குது.
பெருசாலாம் எவாபரேட் ஆகலை. வாங்க டக்குன்னு வாங்க. இப்போ இந்த ட்ராப்ஸ் நம்ம போட போகிறோம். 2 ட்ராப்ஸே போட்டீங்க, எது மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமாம், ஒன்றும் தேவையில்லை.
Right, okay. இதை அப்படியே ஊற்ற போகிறாங்க.
ஓகே,
இப்போ நம்ம போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எவ்வளோ கொடுக்குது அப்படின்றது இப்போ லைவாக தெரிஞ்சிடும்.
இப்போ இருக்க கிலோமீட்டரும் ஒரு தடவை எடுத்துக்கிட்டாங்களோ. ஓகே,
ஆமாம், இந்த மீட்டர் ஒரு தடவை எடுத்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதே டிஸ்டன்ஸ் போயிட்டு வந்துருக்குறோம். அதாவது இதற்கு முன்னாடி வெறும் பெட்ரோல், அதாவது எப்பயும் யூஸ் பண்ணுற பெட்ரோலு. இப்போ கடைசியாக போயிட்டு வந்தது இந்த மைலேஜ் என்ஹான்சர், அதை நம்ம போட்டு எப்படி இருக்குன்றதுக்கு நம்ம செக் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம அளந்து பார்த்துடலாம், நேரடி அளந்து பார்த்துடலாம். ஓகேங்களா?
ஓகே சார், அளந்து பார்க்கலாம். கரெக்டாக 170 ml இருக்குது.
ஓகே, 80.
80 ml தீர்ந்துருக்கு. போன தடவை வந்து 100 ml தீர்ந்துச்சு,
இப்போ ஓ சரி சரி சரி,
80 ml தீர்ந்துருக்கு. இல்லை, அதை போட்டு பார்த்துருவோம்.
போட்டு பார்த்துடலாம் நம்ம.
150 ml இருந்தது, அதாவது 100 ml தீர்ந்துருந்தது இதே டிஸ்டன்ஸுக்கு.
சரி, ஓகே.
இப்போ இதை போட்டதுக்கப்புறம் 80 ml தீர்ந்துருக்கு.
80 ml தீர்ந்துருக்கு.
மொதல் வந்து 100 ml தீர்ந்தது, இப்போ 80 ml தீர்ந்துருக்கு.
ஓகே, கணக்கீடு சைடில் போடுவோம், நீங்களும் ஒரு கணக்கீடு போட்டு பாருங்கள்.
ஆமாம்,
அதை திருப்பி கூட நான் தெளிவாக சொல்ல சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. அது கொஞ்சம் நேரத்தை சொல்லுங்கள்.
பட் எக்ஸஸாக கிடைக்கிறது கண்டிப்பாக கிடைக்கிது. பட் அதை ஒவ்வொருத்தவங்க ஓட்டுறது ஒரு மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஓட்டின வரைக்கும் 25%, 20லேருந்து 25%, கரெக்டாக சொல்லணும்னா 22% வரைக்கும் கிடச்சிருக்குங்க.
கிடச்சிருக்குது.
எக்ஸஸாக கிடச்சிருக்கு.
நம்ம லைவாக பார்த்துருக்குறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அன்கட்டு, ஃபுல் ரன்னிங். எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு?
முக்கால் மணி நேரம்.
முக்கால் மணி நேரம் 45 நிமிஷம் ஓடி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் நான் பண்ணுறேன். நான் லைவ் ப்ரூஃபு நீங்களே பார்க்கலாம். ஸோ நம்ம இந்த மைலேஜ் என்ஹான்சர் போடுறது மூலியமாக, ரெனுஜா மைலேஜ் என்ஹான்சர் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, இது போடுறது மூலியமாக இந்த வண்டிக்கு இப்போ நம்ம செக் பண்ணும் பொழுது 25% ஆச்சு,
20லேருந்து 22% கரெக்டாக அக்யூரேட்டாக 22%.
22 அக்யூரேட்டாக 22% மைலேஜ் கொடுத்துருக்கு.
புது வண்டினா 10% மைலேஜ் கூட கிடைக்கும்.
ரைட்டுங்க. அதே இது வந்து பழைய வண்டினா
பழைய வண்டினாக்கா ஒரு 5 வருஷத்துக்கு வண்டினாக்கா 15-20% கிடைக்கும். அது மொத்தம் 20 வருஷத்துக்கு மேலே ரொம்ப பழைய குப்பை வண்டி அப்படின்னாக்கா 37% வரைக்கும் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன்.
டெஸ்ட் பண்ணியிருக்கீங்க.
37% கூட கிடைக்குது.
ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்ம ரெனுஜா அந்த ட்ராப்ஸ் போடுறது மூலியமாக மைலேஜ் இன்க்ரீஸ் ஆகுது. இது ஒரு லிட்டருக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. போடுறது மூலியமாக நார்மலாக எவ்வளோ கொடுக்கும், இதுனா எவ்வளோ சொல்ல முடியும்
நார்மலாக ஏவன்லேயே சொன்னேன். நார்மலாக இப்போ பெட்ரோலுக்கு எனக்கு லோக்கலில் ஓட்டுறதுக்கு 60, 60லேருந்து 62, 65 அஞ்சு ரேஞ்சு கிடைக்கும்.
கொடுக்குது?
இப்போ இது போட்டு செக் பண்ணதில் எனக்கு 75 கிடச்சிருக்கு. டிராஃபிக்கில் ஓட்டுறப்ப நம்ம மேடு பள்ளம் போவோம் வரும், அதில் சிங்கிள்ஸ் போயிருக்கோம், டபுள்ஸ் போனால் அதுவே மாறும்.
ஆமாம்
அதே மாதிரி அதெல்லாமே பார்த்துக்குங்க.
ஆமாம்
வண்டி கண்டிஷன் மெயினாக முக்கியம்.
ஆமாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை கண்டிஷனாக வச்சுருக்கிறாரு.
நம்ம மித்த கம்ப்ளைண்ட்டுகள் வச்சுக்கிட்டு இதை போட்டு நம்ம மைலேஜ் மட்டும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க.
ஆமாம்,
வண்டியில் கம்ப்ளைண்ட் இருந்தாலும் இதை போட்டால் மைலேஜ் கிடைக்காது. வண்டியில் கம்ப்ளைண்ட் இல்லாதப்போ இதை போட்டால் கம்பல்சரி மைலேஜ் அதிகமாக கிடைக்கிது.
கிடைக்குது.
ரியலாக பார்த்தாச்சு.
நீங்களே பார்த்துக்குங்க. அவரே லைவாக சொல்லிட்டாங்க. சரி ஜி, இப்போ ஒரு லிட்டருக்கு எவ்வளோ எம்எல் சேவ் ஆகுது? 200 ml?
200 ml save ஆகுது.
200 ml, ஒரு லிட்டருக்கு 200 ml save ஆகுது.
சேவ் ஆகுது.
ஸோ லைவ் ப்ரூஃபு நீங்களே பார்த்துட்டீங்க. ஸோ நம்ம சயின்டிஸ்ட்டு வாங்க, நம்ம போட்ட வீடியோ அதற்கு நம்ம லைவ் ப்ரூஃப் நம்ம போட்டிருக்கோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சரி, இப்போ இந்த தொழிலை வந்து நான் 12 வருஷமாக இதை தயார் பண்ணி இந்தியா பூரா எனக்கு விற்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
சரி. ம் ம்
இடையில இந்த கொரோனாக்கு மேலே கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்போ திருப்பி ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ம் ம்
எனக்கு இது ஆரம்பித்ததுக்கு உதவி செஞ்சது திருச்சியில் உள்ள ட்ரஸ்ட்டை வந்து department of science and technology government of India மூலியமாக இதுக்கு சீட் ஃபண்டு கொடுத்தாங்க. மத்திய அரசோட துணையோடு தான் ஆரம்பித்தேன். இது நல்லா இருக்குன்ட்டு எல்லாருமே விரும்புகிறாங்க. நான் சொல்கிறது 10% தான் மைலேஜ், ஆனால் 30% வரைக்கும் மைலேஜ் சர்வசாதாரணமாக வரும். இப்போ இன்றைக்கி டெஸ்ட் பண்ணதில் இவருக்கு 22% கிடச்சிருக்கு. ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். ஆனால் 10% குறையாது, 40%க்கு மேலே கூடாது.
ரைட்.
இந்த
அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இப்போ இது போடுறதுனால பலன்கள் இருக்குன்றது வந்து சொல்லியிருந்தார்.
இதில் வந்து 24 பலன்கள் இருக்குது.
ஆமாம்.
வண்டியோட சவுண்டு குறையும், வைப்ரேஷன் குறையும், பிக்கப்பு கூடும், பொல்யூஷன் இருக்காது. 3 முக்கியமானது. எப்படின்னா மைலேஜ் கூட கொடுக்கறதோட உங்களுக்கு பணம் கம்மியாகுது. ரெண்டாவது பொல்யூஷன் டெஸ்ட் இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு இதை போட்டு 10 நாள் கழிச்சு பொல்யூஷன் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா பொல்யூஷனே இருக்காது. 99% பொல்யூஷன் குறைஞ்சிரும். ரெண்டாவது இப்போ ஸ்பார்க் ப்ளக்கை பாருங்கள், கருப்பாக இருக்கும். இதை போட்டு ஓட்டிட்டு 10 நாள் கழிச்சு ஸ்பார்க் ப்ளக் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் கருப்பு ஓட்டாது. அப்போ இது டீகார்பனைஸ் பண்ணுது. மைலேஜ் கொடுக்குது, டீகார்பனைஸ் கொடுக்குது, பொல்யூஷனை குறைக்குது. இதான் 3 முக்கியமான வேலை. இது போக 24 பலன்கள்
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயம் எல்லாமே கவர்மெண்ட்டில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க.
டெஸ்ட் பண்ண. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க?
Department of science and technology, government of India.
Department of science and technology, government of India.
ஏன் இந்த கம்பெனி ஆரம்பி அவங்க தான் ஃபண்டே கொடுத்தது.
ஆமாம். அதனால் வந்து மக்கள் நீங்கள் இப்போ நம்ம மைலேஜ் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு லைவாக சொல்லிட்டோம். அதே போல் இதில் பலன்கள் எந்த அளவு இருக்குது அப்படின்றத பயன்படுத்தி பார்க்கணும். சைடில் கூட அட்டாச்மெண்ட் நான் பண்ணுறேன், நான் பார்த்துக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயனான ஒரு விஷயம் வந்து சயின்ஸை நம்ம scientist கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அதை நம்ம லைவாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம்.
இது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ 100 வண்டிக்கு போட்டு பார்க்குறேன்னு யாராவது ஒருத்தர் ஒரு வண்டி 2 வண்டிக்கு மைலேஜே வரலம்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னாக்கா 100% காற்று போனால் தான் எரியும். எரிஞ்சாக்கா அன்பர்ன்டு ஃபியூல் வந்தாக்கா புகை வரும். அப்போ அன்பர்ன்டு இல்லாமல் எரியும்னாக்கா காற்று கூட கொடுக்கணும். சில வண்டிகளில் வந்து அந்த ஏர் ஃபில்டர் வந்து சுத்தமாக இருக்காது. அதை சுத்தம் பண்ணி போட்டு காற்று போச்சுனாக்கா மைலேஜ் கிடைக்கும். ஏன்னா சிலர் அப்படி சொல்லுவாங்க, சிலது எனக்கு இன்னும் பொல்யூஷன் குறையலம்பாங்க. அப்போ சரியாக எரியலைன்னு. அப்போ காற்று தான் கூட கொடுக்கணும், இது வேறு ஒன்றும் இல்லை.
ரைட் ரைட் ரைட். எல்லாம் கேட்டுக்கங்க. நிறைய டெக்னாலஜி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அது போக இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆராய்ச்சி பண்ணி இது மாதிரியான ஒரு பயனுள்ள ஒரு விஷயம், பெட்ரோலுடைய விலைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கிற சமயத்தில் இதெல்லாம் ஒரு பயனுள்ள ஒரு இது, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எப்படி சேர்க்க முடியும், பொதுவாக இது எப்படி வரும்போதே இதை ஆட் பண்ணி வரதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்ணணும். இந்த வீடியோவை நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. ஒரு பயனுள்ள ஒரு பொருள். நவகுமார் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ஜி இது நாங்கள் லைவாக டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், ஏன்னா எங்களுக்கே சில சந்தேகங்கள் இருக்குது, இந்த மாதிரி நான் பண்ணி பார்த்தது கிடையாது, ஒருவேளை எனக்கு மைலேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
உண்மையாக இப்போ கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம். கார்பன் க்ளீன் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக மைலேஜ் கிடச்சிரும். இப்போ இந்த வேலையை கரெக்டாக அது செய்யுது. உள்ள பெட்ரோல் வந்து கரெக்டாக ஃபுல்லாக எரிய வைக்கிறது வேலையை அது செய்யுது.
அந்த வேலை.
ரைட்டு.
அது எரியாமல் போகிறது தான் நமக்கு அந்த வண்டியில் வந்து எல்லா கம்ப்ளைண்ட் வர்றது மைலேஜ் கிடையாது. இந்த இப்போ இது மிக்ஸ் பண்ணுறனால பெட்ரோல் வந்து கரெக்டாக ஃபுல்லாக எரியுது.
நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது ஒரு பயனுள்ள ஒரு ப்ராடக்ட்டு. இது விளம்பரம் அப்படின்றத தாண்டி மக்களுடைய பணம் மிச்சமாகும். இதுதான் நம்மளுடைய நோக்கமே வழிய வேறு எதுவும் கிடையாது. மிக்க நன்றி. வேற ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களோட நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.